தேவன் நம்மோடு பேசுவாராக. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம், 20ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. ஆரம்பத்திலே துரிதமா கிடைச்சது விளங்காம போயிரும். அதான் அதோட அர்த்தம். எவ்வளவு அழகா போட்டிருக்கு பத்தியலா? ஐயா, உங்க பைபிள்ல அப்படிதானே போட்டிருக்கு? துரிதமா கிடைச்சது நாசமா போயிரும், வேகமா வந்தது வேகமா போயிரும். கர்த்தர் தருகிறது நிலைச்சு நிக்கும். ஹல்லேலூயா. எல்லாரும் இந்த வசனத்தை சேர்ந்து வாசிங்க பாப்போம், வாசிங்க பாப்போம். ஆரம்பத்திலே நீங்க ஊழியத்திலையும் பாருங்க, சில ஊழியக்காரன் புஷ்ஷுன்னு வருவான், புஷ்ஷுன்னு போயிருவான். பாத்திருக்கீங்களா? இந்த சில ஊழியக்காரங்க வேகமா 18 வயசுல 20 வயசுல டக்கு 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 அட்பட்டுன்னு போவான். கடைசியில பாத்தீங்கன்னா புஷ்ஷுன்னு போயிறான். இந்த புஷ்வான மாதிரி. ஆமாங்க. ஆனா சில ஊழியக்காரன் பாருங்க, 50 வயசுக்கு மேலதான் வெளியிலேயே தெரிவான், அவன் நிலைச்சு நிப்பான். சொல்றேன்னா, கர்த்தர் மெல்ல மெல்ல உயர்த்தும் போது அது பெஸ்டா இருக்கும். வேகமா வர்றது ஜெயிலுக்கு தான் போவோம். அல்ல இல்லையா சொல்லுங்க. இந்த ரொம்ப கட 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 கடைசியில கம்பி எண்ணிட்டு இருக்கும். ஆனா மெல்ல பொறுமையா கர்த்தர் உயர்த்துறாருன்னா அது எப்பவுமே நிலைச்சு நிக்கும். நல்லா புரியுது பிரதர் சொல்றவங்க கையை தட்டிடலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப பக்கத்துல சொல்லுங்க, அவசரப்படாத, அவசரப்பட்டு வாங்குறது புஷ்வானமா போயிரும். பக்கத்து வீட்டுல அவ பிரிட்ஜ் வாங்கியிருக்கான்னு உடனே புருஷன் போய் வாங்குறியரா இல்லையா? பட்டர்ஃப்ளை தான் வேணும். லோன் எடுத்து கீன் எடுத்து மான் எடுத்து அதை வாங்கி அது புஷ்ஷுன்னு புகையாகி லோனு கட்ட முடியாம பிச்சை எடுத்து ஆண்டவர் தரும்போது பட்டர்ஃப்ளை நல்லா பறக்கும். என்ன வரமாட்டேக்கு கை? அவசரம், எதுக்கு எடுத்தாலும் அவசரம். நமக்குன்னே இப்ப பாருங்க ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படிதானே, அவசரம். ஆமா, பஸ்ல கூட பிபி ஏறிடும். அந்த பஸ்ல ஏறிட்டேன்னா பாயிண்ட் டு பாயிண்ட். ஏன்னா உலகம் ஸ்பீட் ஆனதுனால அதுவும் ஸ்பீட் ஆயிட்டு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு சொல்றேங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படி கிடையாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் நிதானமா தான் உயர்த்துவார். ஹல்லேலூயா. என்ன 16 வயசுல ஊழியத்துல வல்லமையா பயன்படுத்துன்னு சொன்னாரு. 35 வயசுக்கு பிறகு தான் நடந்துச்சு. 20 வருஷமா மிதிச்ச மிதிக்கு கணக்கு கிடையாது. ஆமா, வாங்கின அறைக்கு கணக்கு கிடையாது. பிதிக்கி நசுக்கி நைய புடைச்சி இப்ப கர்த்தர் உயர்த்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த 20 வருஷம் தோத்திரம் சொல்லணும்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப காத்திருந்து கிடைக்கிறது எப்பவுமே எப்படிதான் இருக்கும்? பெஸ்டா தான் இருக்கும். இதுக்கு உதாரணமா வேதத்துல ரெண்டு மனுஷங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இங்க கவனிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? இங்க கவனிங்க, அப்படியே கர்த்தர் உயர்த்துற மாதிரி இருக்கும், பொத்துன்னு கீழே போடுவார். அப்படியே உயர்த்துற மாதிரி இருக்கும், பொத்துன்னு கீழே போடுவாரு. அந்த பொத்துன்னு கீழே போடும்போது நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த நேரம் என்ன செய்யணும்? பைபிளை பிடிச்சுக்கிடணும், வசனத்தை பிடிச்சுக்கிடணும், வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கிடணும். அடுத்து உயர்த்துவாரு பாருங்க. ஏங்க அப்பா, ஒரு மனிதனும் உன்னை தொட முடியாது, அந்த அளவுக்கு கர்த்தர் உயர்த்துவாரு. ஆனா கீழே போகும்போது தோத்திரம் சொல்லிக்கிட்டு கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு ஜெபத்துல இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அந்த டயத்துல என்ன ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணிட்டாரு, எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஆண்டவர் கூட சண்டை கா, ஆமா நான் இனிமே சர்ச்சுக்கு போக மாட்டேன், நான் இனிமே ஆமா பைபிள் வாசிக்க மாட்டேன், குடும்ப ஜெபம், அந்த இடத்துல அப்படி சொல்லக்கூடாது. அந்த இடத்துல நீங்க கர்த்தரை பிடிச்சீங்கன்னா நீங்க தான் காத்திருக்கிற தேவ பிள்ளைகள். நான் தைரியமா சொல்றேன், ஒரு நாள் வரும், உன் சந்ததியை கர்த்தர் உயர்த்துவார். நீ நினைச்சதை விட கர்த்தர் உன்னை மேல உயர்த்தி வைப்பார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அப்படிப்பட்ட காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார்.